நாகலிங்கம் தந்த நல்லதோர் பாலன் நாளும் ஜெயம் என வந்திட்ட சீலன் மணிகண்டன் அண்ணன் உன்மணவாளன் மணிகண்டன் அண்ணன் உன்மணவாளன் மாப்பிள்ளையே எங்கள் சண்முகபித்தா சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
Super, super, super.
இன்னொரு சரணம் இருக்கு.
ஓகே. ஆ. ஆமா.
இல்லை இருக்கட்டும், முடிச்சுட்டு அவ்வளோதான்.
இன்னொன்னு. ஓகே. வாய்ஸ் ரொம்ப இனிமையா இருக்கு, அருமையா இருக்கு. ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் க இது பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி பாடுறது கஷ்டமா இருக்கு.
இந்த இல்லை டிஎம்எஸ் வாய்ஸ் வந்து நமக்கு சுத்தமாக முடியாமல் போச்சு.
ஆ. ம்.
இப்போ வர்றதே இல்லை இல்லை பத்து இருபது வருஷம் சும்மாவே இருக்கிறோம்ல.
அதுதான், அதான். ஆ, ஆ.
இப்போ வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த ஸ்மூலு ஸ்டார் மேக்கரில் வந்து ஸ்மூத்தாக எஸ்பி ஜேசுதாஸு இவங்க பாட்டு தான் நமக்கு சூட் ஆகுது.
ம். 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 ம்.
பிபி ஸ்ரீனிவாஸ் பாட்டு அதுதான் இதுதான் சூட் ஆகுது.
ம். பரவால்ல. இருந்தாலும் எங்களுக்காக ஸ்ட்ரெயின் பண்ணி ஆடலாம்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை.
வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. இதுனா ஈஸியாக பாடிடுவேன் இந்த மாதிரி பாட்டுகளாக.
Super, super.
அதான்
ஆ, அந்த மாதிரி மென்மையாக நைஸாக பாடக்கூடிய பாடல்கள் கொஞ்சம் சிரமப்படாமல் பாடுற மாதிரி.
சிரமப்படாம பாடுறது அப்படியே பழக்கமாயிருச்சு.
ஆ. ஆமாம், ஆமாம்.
இங்கேயும் டிஎம்எஸ் வாய்ஸ் அப்படியே பாடுவேன்.
ம்.
நீங்கள் ஈகேஆர்என்னே பெட்டி ஈகேஆர்என்னே நான் போயிட்டேன்னா அவர் திருவாரூர் மாணிக்க இருக்கார், அவர்லாம் ராஜபாட்டு.
ம். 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 ம்.
ஒரு ஊரில் மூணு பேர் போயிருந்தான்.
ம்.
ஊர்க்காரங்க சொன்னாங்க, ஏ மூணு டிஎம்எஸ் பாடுறாங்க நம்ம ஊரில், ஆ வித்தியாசம் இல்லாமல் இருக்கேன்.
ம். ஆ, ஆமாம்.
ஈகேஆர்என்னு நானும் பாடினேன்னா
இன்னைக்கு மினர்வாதி அம்மா பேசும்போது கூட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களை நான் நேர்காணல் பண்ண போகிறேன்னு சொன்னப்போ நல்லா ஆ டிஎம்எஸ் வாய்ஸ் அழகாக பாடுவார் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆமாம், அவங்க சண்டை வந்தாலும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க அவங்க சகோதரிகள் எல்லாருமே. ஆ ஆ
அப்புறம் இந்த பாடல்கள்லாம் நிறையா அருமையாக பாடுறீங்க. உங்களுக்கு இந்த பாடல்கள் தான் நிறையா வரவேற்பு கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த பாடல்கள்லாம் உங்களுக்கு யார் எழுதி கொடுப்பாங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது வந்துங்க எனக்கு நான் அரங்கேறும் போது எங்கள் வாத்தியாரையா பாடங்களில் அவர் எழுதி கொடுத்த பாட்டுகளை பாடினேன்.
ம்.
அப்புறம் அதை வச்சு நான் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சொக்கனாதிருப்பு சண்முகவேல்னு சொல்லி ஒரு ஒரு அண்ணன் இருந்தார்.
ம்.
நாரதர் வேஷம் போட்டவர், கவிஞர், மிகச்சிறந்த கவிஞர்.
ம்.
திரை உலகத்துக்கு கண்ணதாசன்னா நாடக உலகத்துக்கு அவர் கண்ணதாசன்.
ஓ.
அந்த மாதிரி நாடக உலக கண்ணதாசன் வச்சுங்களேன், அற்புதமாக பாட்டு எழுதுவாருங்க.
ம். ம்.
அவர் அவர் தான் எனக்கு பாட்டுகளை பூரா எழுதி தர்றவர்.
ம்.
எனக்குன்னு ஸ்பெஷலாக எழுதுவார், எல்லாருக்கும் எழுதி கொடுப்பாரு.
ஆ.
அவர் அவர் பாட்டு பாடாத நடிகர்கள், சிறி பாட்டு, ராஜ பாட்டு எல்லாருக்கும் எழுதி கொடுப்பாரு.
ம்.
எல்லா நாடகங்களுக்கும் எழுதி கொடுப்பாரு. ஆனால் எனக்குன்னு ஸ்பெஷலாக எழுதுவாருங்க.
ம்.
ஏன்னா நான் வந்து அந்த பாட்டில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லுவேன்.
ம்.
அப்படியே ஒரு பாட்டு வேணும்னா என்ன பாட்டு, இந்த பாட்டு பாட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வான்னு.
ம்.
பாட்டு புஸ்தகம் வாங்கி ஒரு சிப்பி பீடி எடுத்து அப்படியே அடிச்சு பற்ற வச்சுட்டு அப்படியே பேப்பர் பேனா எடுத்துட்டு அப்படியே எழுத்துட்டு அப்படியே எழுத ஆரம்பிப்பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாட்டு வந்துடுங்க.
ம்.
ஆமாங்க, அவ்வளோ பிரமாதமாக எழுதுவாருங்க.
ம்.
எனக்கு வந்து ஸ்பெஷலாக எழுதுனதுன்னா நானும் உந்தன் உறவை இப்போ இது இருக்குல்ல,
ம். ஆமா.
அது வந்து நான் நானும் உந்தன் உறவைன்னு சொல்லி இப்போ அந்த முழு சினிமா பாட்டு பாட மாட்டேன்.
ம். ம்.
இப்போ வந்து என்னென்னா நாரதர்கள் பூரா எல்லா நாரதரும் நானும் உந்தன் உறவை பாடாத நாரதர் இல்லை.
ம்.
இப்போ வந்து நான் நானும் உந்தன் உறவை பாட்டு வந்து சங்கராசாமி எழுதி கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்ற அளவுக்கு ஆகி போச்சுங்க.
ம்.
வல்ல மொத்த நாரதரும் நானும் உந்தன் உறவை பாடுறாங்க.
ஆ. <laughs> ஆ, ஆ.
அதே மாதிரி இந்த நதியோரம் அப்படின்னா எல்லாம் மொத்தமாக பாடுறாங்க.
ம். ஆமா. சினிமா பாடல்கள்.
எனக்கு வந்து நான் எப்படின்னா வள்ளியை வந்து வர்ணிக்கணும்.
ம்.
முதல்ல யாருன்னு தெரியலை, யாரோ ஒரு பொண்ணு இருக்காளன்னு சொல்லி இப்போ வர்ணிக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தேங்க.
ம். ம். ம்.
அதுக்கு எழுதியிருந்தாருங்க.
ம்.
யா பாட்டு பாடி பாடுறேன்.
அ பாடுங்க, பாடுங்க.
யாரோ இந்த வனிதை பாடுகின்றாள் கவிதை, ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. யாரோ இந்த வனிதை பாடுகின்றாள் கவிதை, ஆலோல கீதம் அதில் இன்பநாதம், ஆலோல கீதம் அதில் இன்பநாதம், இசைப்பது இனிமையிலே இருப்பதேன் தனிமையிலே, அழகே அழகே. இது இப்போ வந்து யாருன்னு தெரியலை, ஒரு பெண் இருக்கான்னு தான் தெரியுது.
ம். ம்.
இப்போ கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா அது பெண் இருக்கான்னு தான் தெரியும், வள்ளின்னு தெரியலை.
ம். ம். தெரியல.
அதுக்கு வந்து முதல் சரணத்தை பாருங்க.
ம்.
காவல் செய்வதையே கருத்தில் கொண்டு இவள் காலம் கடத்துகிற விதம் என்ன, தேவ ரகசியத்தை தெரிந்து கொண்டதனை சிந்து பாடுவதன் பொருள் என்ன, பாவராகமுடு தாள கீதமிசை பாடி நிற்கும் இவள் நிலை என்ன? ஆவலோடு இதை நானும் அறிந்திடவே அணுக வேண்டும் இதன் முடிவென்ன? தேவதை போலவே பாவையின் அன்முகம் தெரிகிறது, செவிதனில் இவளிசை நதிகளின் அலையென பாய்கிறது. யாரோ இந்த வனிதை, யாரோ இந்த வனிதை, யாரோ ஒரு பெண்ணுன்ட்டு பாடுறாரு.
ம், ம், ம்.
முதல்ல முடிஞ்சுங்களா?
ம்.
அப்படியே பிஜிஎம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது யோசனை பண்ணுறாரு, ஞாபகம் வந்துடுது வள்ளின்னு சொல்லி.
ம். ம்.
அப்படியே அவர் யோசனை பண்ணிட்டு அதை ஆக்ஷன் பண்ணணும் மேடையில்.
ம். ஓ! ஓ! ம்.
அதை சொல்லி கொடுத்தாரு எனக்கு.
ம்.
ஆ அப்படி தெரிஞ்சிச்சான்.
ம்.
அதுக்கு அடுத்த ச சரணம் பாடும்போது, செந்தில் வேலவனை சிந்தைதனில் நினைந்து செயலில் இருப்பது இவள் பணிவாகும்.
ம்.
இந்த நேரம் முதல் கந்தன் உடமையென இணைத்து வைப்பது என் பணியாகும். அந்த நாளில் திருமாலின் கண்ணீரில் அவதரித்தது இவள் கதையாகும். சந்ததங்களென சிந்தும் பூங்குயிலின் வந்த வேலை இன்று நிறைவேறும். எந்தனின் கலகமும் இவளிடம்தான் இங்கு உருவாகும். இது ஒரு அழகுறும் சண்முக வேலவன் இசையாகும்.
<laughs> Super, super.
அருமையா
அந்த வார்த்தைகள பாருங்களேன். எவ்வளவு தொகுப்பா, எவ்வளவு அர்த்தமுள்ளதா.
அப்படியே பெரிய கவிஞன் கூட எழுத முடியாதுங்க.
ஆ, ஆ. <laughs>
செந்தில் வேலவனை சிந்தை இதனில் இணைந்து செயலில் இருப்பது இவள் பணிவாகும்.
ஆ.
இந்த நேரம் முதல் கந்தன் உடைமை என இணைத்து வைப்பது என் பணியாகும். என் வேலை.
பாருங்க, பாருங்க. <chuckles>
அந்த நாளில் திருமாலின் கண்ணீரில் அவதரித்தது இவள் கதையாகும்.
ம்.
சந்ததங்கள் என சிந்தும் பூங்குயிலின் வந்த வேலை என்று நிறைவேறு. எப்படி எழுதுகிறார் பாருங்க.
அருமை, அருமை, அருமை. உண்மையிலே.
எந்தனின் கலகமும் இவளிடம்தான் இங்கு உருவாகும்.
ஆ.
இது ஒரு அழகுறும் சண்முக வேலவன் இசையாகும்.
Super, super.
அப்பான்னு இந்த பாட்டு பாடி முடிஞ்சோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேக்கில் நின்றுக்கிருவேன்.
ஆ.
கீவில் நிற்பாங்க அன்பளிப்பு கொடுக்குறதுக்கு.
<laughs> உண்மையிலே அந்த வார்த்தைகள் அவ்வளவு அருமையா, அற்புதமா இருக்கு.
பாட்டு பா இது வார்த்தை இவனுங்க.
ஆ.
இது எத்தனையோ பாட்டு எழுதி கொடுத்துருக்காரு.
ஆ.
இதை விட ஒரு பாட்டுங்க மாப்பிள்ளை பேர் சொல்லணும்.
ம்.
இப்போ வந்து இப்போ வந்து மாப்பிள்ளை பேர் எப்போ வந்து ஒரு பேரை பேரை மட்டும் முருகனை கட்டி கட்டுறாங்கன்னு போயிடறாங்கல்ல, அப்போ வந்து பாட்டில் சொல்லுவான்.
ம். ம்.
பருவ காலத்தை முடிச்சோன்னா நீங்கள் ஒரு மாப்பிள்ளை வாது வந்துருக்கணும், சரி மாப்பிள்ளையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு சிரிவாட்டு போய் நின்றுக்குவாங்க.
ம்.
ஏதாவது முருகனை பற்றி ஒரு பெருமையான பாட்டை பாடி மாப்பிள்ளை பேர் சொல்லுவான்.
ம்.
அப்போ வந்து எனக்கு ஒரு பாட்டு எழுந்தாருங்க.
ம்.
மாப்பிள்ளை அந்த பாட்டு முழுவதும் மாப்பிள்ளை பேரே சொல்லாது, சொல்கிற பேர் வராது.
ம்.
எப்படி வரும்னீங்கன்னா, மணமகன் தான் வந்திடுவான், மணமகன்தான் வந்திடுவான், மகிழ்ச்சிதனை தந்திடுவான், மாலை உன் கழுத்தில் சூடிடுவான், மலர்ந்த முகம் நாடி பாடிடுவான் நாடிடுவான். யாரே உன் மாப்பிள்ளை, இவன் யாரென்று தவிக்காதே, என்ன பேரென்று துடிக்காதே, வள்ளிக்கேற்ற கணவன் என்றே வையகத்தோர் வாழ்த்து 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 மாலை வந்தேவன் வர தேவர்கள் எல்லாம் போற்ற அப்படின்னு வருங்க.
ம். ம். ம்.
அது பா மா மா மான மாலையத்தான் மாத்துவாங்க தாலியத்தான் கட்டுவாங்கன்னெலாம் வரேன்.
ம்.
உனக்கு மாலை மாற்றுவாங்க, தேவர்கள்லாம் வந்து பூ மாதிரி போடுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, மாலையை மாற்றுவாங்க, இது பண்ணுவாங்க. கடைசியில் ஒரு வார ஒரு வரி வருங்க.
ம்.
நன்னா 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 முடியும்ல வந்து நீயும் பொண்ணு மாப்பிள்ளையும் உன்னைய வந்து உங்களை அலங்கரித்து சாந்தி முகூர்த்தத்துக்கு அனுப்பிச்சி விடுவாங்க அப்படிலாம் அது இடையில வரும்.
ம். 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 ம்.
விடியாது பொழுது என்றுமே மனசில் நினைக்க, விடியாது பொழுது என்றுமே நீங்க நினைக்க, பொழுது விடிய குதிரான்னு நினைப்பாங்களாம் பொண்ணு மாப்பிள்ளை.
ம், ம், ம்.
அதுக்கு அடுத்த வரி முடியாது என்று கதிரவன் வந்து உதிக்க.
ஓ! <chuckles> அது முடியாது.
விடியாது பொழுது என்றுமே நீங்க நினைக்க, அதெல்லாம் முடியாது நான் வந்துருவேன் அதுன்ட்டு முடியாது என்று க விடிஞ்சு வச்சான்.
ம்.
ஐயோ ஐயோ அப்படி வச்சே அப்படின்ட்டு அவன் யாருன்று தவி இப்படியெல்லாம் உன்னைய வாழ வைக்க போற, அவன் யாரென்று தவிக்காதே என்று பாட்டு முடிஞ்சிருச்சு.
எப்படி அவர் தொகுத்து எழுதியிருக்காரு பாருங்க. ம். ம். ம்.
இது வரைக்கும் முருகன் தான் அவன் மாப்பிள்ளையில அந்த பாட்டில் வரல அப்படின்னு சொல்லி எப்படிமா மாப்பிள்ளைன்னு நான் கேட்க, அந்த சிரிவாட்டுக்கு போடுறவங்க வந்து நீ தான் இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, முருகன் எனக்கு பிடிக்கலன்ட்டு வாங்க.
ம். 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 நான் சொல்லவே இல்லையே!
இல்லையே, நான் முத முதல்ல வசந்தாத காட்டு தான் பாடல இப்படி சொன்னேன்.
ஆ. ஆ.
இல்லையே நான் மாப்பிள்ளை வேறு சொல்லவே இல்லையே. அப்போ இவ்வளோ நேரம் என்ன சொன்னீங்க? இந்த பாட்டை விட திரும்பவும் பாடுறேவா, இதில் முருகன் தேவ மாப்பிள்ளை அப்படின்னு வந்துச்சுன்னா நீ சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், இல்லைன்னா நான் சொல்கிறத இந்த பிள்ளை கேட்டுக்கிறத கேட்டு ஆடியன்ஸை கையை காமிச்சு விட்டா அப்படியா பாருங்க பாருங்கன்றாங்க.
ஆ. ஆ. <laughs> ஆ. ம்.
ஆடியன்ஸு கவனிக்கலை.
ஆ.
திரும்பவும் அந்த பாட்டை பாடுறேங்க ஒரு ஒரே ஒரு மேடையில்.
ம். ம்.
அது பார்த்துக்காம அது கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் சொல்லிட்டு நாங்கள் முருகன் பேர் வந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா இந்த புள்ள முருகனத்தை நினச்சிக்கிட்டு இருக்கு மனசில், அதனால நான் சொன்னதுக்கு முந்தைய அந்த புள்ள வாயை விட்டுருச்சுன்னு சொல்லி அப்படின்னா இது ஒரு ஜாலி தாங்க.
ஆ. சபாஷ்! இப்ப மாட்டிக்கிட்டாங்க இப்ப. <laughs> ஆமா, ஆமா, ஆமா.
அப்படின்ட்டு இந்த மாதிரி நீ சொல்லணும்டான்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தாரு இந்த ஒரு பாட்டுக்கு.
ஆ. ஆ.
அதே மாதிரி இன்னொரு பாட்டு வாழ்க்கையில் மறக்க முடியாத பாட்டு.
ம்.
எப்பா இளநீ வெட்டி கொடுங்கப்பா,
இருக்கட்டும், இருக்கட்டும். முடிச்சுருவோம்.
வாழ்க்கையில் மறக்க முடியாத பாட்டுங்க.
ம்.
அதாவது அப்போ நாங்கள் முஷ்ட குச்சி நான் கஷ்டப்படுற காலம் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த முஷ்ட குச்சியில் குடியிருந்தான்.
ம். ம்.
எப்பாவது வருவார். இப்போ கால்லாம் வழங்க போன பின்னால் இப்போ ரீஎன்ட்ரி ஆனது பின்னால் எப்பாவது வருவார், ரெண்டு மூணு நாள் வந்து இருப்பார்.
ம். ம்.
எங்கள் வீட்டிலே இருப்பார், சாப்பிடுவார். எங்கள் வீட்டிலே சாப்பிட்டுட்டு அவர் வாட்டுக்கு இருப்பார். என்னைக்கு போகிறாரோ அவர் நான் போனலன்னு சொல்ல மாட்டேன், என்னைக்கு போகிறாரோ அவராக போயிடுவார்.
ம்.
உனக்கு என்னடா வேணும்னு பாட்டு எழுதுனாலும் எழுதி கொடுப்பாரு.
ம்.
ஒரு நாள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ஆனால் மாந்தோரண வீதிகள்னு ஒரு பாட்டு இருக்குது.
ம்.
அந்த பா மெட்டில் வந்து முருகன் மாப்பிள்ளை வேறு சொல்கிறதுக்கு இந்த இப்போ இப்போ சொன்ன மாதிரி எழுதினான்னு பார்த்தீங்களா, இதே மாதிரி மாப்பிள்ளை வேறு பாடுறதுக்கு வேறு பாட்டு பாடணும்னே அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ஆமா. ம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி கேட்டிருந்தேன். ரெண்டு நாள் கழித்து ஒரு நாள் ஒரு நாலு மணியை போல், காலையில் நாலு மணியை போல் வீட்டில் வந்து எழுப்புறார்.
ம்.
கதவை தட்டுறாரு. நைட் சரக்கு அடிச்சிருந்துருக்காரு, எங்கேயோ படுத்துட்டாரு. படுத்து திருப்பி இறக்க வந்து முழிப்பு வந்து வந்து கதவை தட்டுறாரு. என்னென்ன நேரத்தில் வர்றீங்க என்ன? ஆமாடா ஒரு இடத்துல படுத்துட்டேன்டா.
ம்.
எங்கடா சேர்ந்து எங்கடா இது இது எடுத்து விட்றா, கஞ்சி இருக்கான்னு கேள்றா, சாப்பாடு இருக்கான்னு கேள்றான்னு நாலு மணிக்கு கேட்குறாரு.
ம். ம்.
எங்கள் வீட்டில் மீன் குழம்பு இருக்குது, பழைய சோறு தண்ணி ஊற்றிட்டு புளிஞ்சு தர்றேன், ஆ ஓடு அப்படின்னாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் அப்படியே தூக்க தூக்கத்தில் உட்காந்துருக்கேன். அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு எடுத்து இவங்க போய் தூங்கிட்டாங்க வீட்டில்.
ம்.
ஏன்டா நீ பாட்டு சொல்லியிருந்தே இல்லைடா மாந்தோரண வீதியிலே, இப்போ எழுதமுடா பேப்பர் பேரை எடுத்துகிட்டு வரான்றாரு.
ம்.
என்னே மணி நாலுனே எதுக்குன்னே எடுத்துகிட்டு வாடா எழுதுமுடான்னு சொல்லி அப்படியே பேனா இப்போ லைட்டை போட்டுட்டு வெளியில் இவங்கெல்லாம் உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க, வெளியில் லைட்டை போட்டு குண்டு பல்பு லைட் வெளிச்சத்தில் எழுதுறாருங்க பேனாவில்.
ம். ம். ம்.
அந்த பாட்டை பாட்டு பாருங்க. அந்த பாட்டை எழுதி முடிச்சுட்டு இந்தாடா பா படிச்சு பாடுறா, பாடி காமிடான்றாரு.
ம்.
நான் முத வரி வந்து மாந்தோரண வீதிகள்னே இருக்குது.
ம்.
முத வரி மட்டும் அந்த ஒரிஜினல் வரி மட்டும் ஒரு அப்படியே, அடுத்த வரியை பூரா இவர் சொந்தம், இவர் எழுதின பாட்டு.
அப்படியே இருக்கு. ம். ம். ம்.
மாந்தோரண வீதியில் மேளங்கள் ராகம் அப்படின்னு பாட்டு வரும், இவர் எழுதுனது.
ம்.
மாந்தோரண வீதியில் நீ வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஆனந்த கோலம், மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஆனந்த கோலம், மாந்தோரண வீதியில் நீ வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஆனந்த கோலம். நாரதன் நடத்தும் நல்ல கல்யாணம் நல்லவை காண உயரும் தன்மானம், நாரதன் நடத்தும் நல்ல கல்யாணம் நல்லவை காண உயரும் தன்மானம், என்றென்றும் கேட்கும் இன்னிசை கானம் இன்பத்தையே வழங்கும் குகன் சந்நிதானம், மாந்தோரண வீதியில் நீ வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஆனந்த கோலம், வாழ்க்கையில் வந்தது வசந்தத்தின் அழைப்பு, வண்ணங்கள் கொண்ட உந்தனின் அமைப்பு, வாழ்க்கையில் வந்தது வசந்தத்தின் நினைப்பு, வண்ணங்கள் கொண்ட உந்தனின் அமைப்பு, வள்ளியின் நெஞ்சில் கந்தனின் நினைப்பு, வாழ்நாளெல்லாம் இருந்திடும் இனிப்பு, மாந்தோரண வீதியில் நீ வரும் நேரம், மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஏன் இந்த கோலம் அப்படின்னு முடிச்சிட்டுங்க.
ம்.
ரெண்டு ஸ்டாண்ட் சாமி கையில் கொடுத்துட்டு பாடி முடிச்சிட்டேனுங்க.
ம்.
நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே அப்படிங்கிறேன்.
ம்.
நல்லா இருக்குல்லடா, போதுமாடா, போட்டு என்னை போட்டு இது பண்ணுறேன்.
ம். ம்.
ஆமாம், இந்த பாட்டில் எப்படா செலக்ட் பண்ணேன்னு கேட்டாருங்க.
ஆ, அற்புதமான ஒரு பாட்டு.
ஏ இல்லைக்கா, என்ன விஷயம் இருக்கு?
ம்.
என்னே ஒரு நாலஞ்சு நாளைக்கு முந்தைய ரூமுக்கு போயிருந்தேன்.
ம்.
ரூமில் ஜெயா நாகு பாலவெல்லாம் இருந்தாங்க.
ம்.
எப்படி ஜெயம் பால நாகு எல்லாம் இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ இந்த பையன் ஒரு பாட்டாக பாடிக்கிட்டு இருக்கும்போது மாந்தோரண விதிகள் வாய்ச்சி காமி நாகு வாய்ச்சி காமிக்குவேன்.
ம்.
ஏன்டா ஏ இந்த பா இந்த பாட்டில் ஒரு ஒரு பாட்டு போட சொல்கிறா உங்கள் உங்கள் உன் ஜன்முகள்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அவங்க தானே இந்த ஐடியா கொடுத்தாங்கன்னு சொன்னானுங்க.
ம்.
அப்படியா, ஆ சரி அப்படின்ட்டு ஒரு மூணு நிமிஷம் தாங்க இருக்கேன் அப்படின்ட்டு அவர் அப்படியான்னு சரின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே இருக்காரு.
ம்.
நான் அப்படியே அந்த பாட்டவே திருப்பி திருப்பி வரி நல்லா இருக்கேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
டேய் பேனா விடு, எழுது எழுது, என்ன எழுத சொல்கிறாரு கீழே, எழுதுறா எழுதுறா, என்னண்ணே, அட இன்னொரு கட்டு எழுதுறான்றாரு, இன்னொரு சரணம் எழுத சொல்கிறாரு.
ம். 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 ம்.
சரி சொல்லுண்ணே. நாகலிங்கம் தந்த நல்லதோர் பாலன்.
ம்.
என்னன்னு சொல்ற, சொல்றதை எழுதுறா.
ஆ.
நாகலிங்கம் தந்த நல்லதோர் பாலன், நாளும் ஜெயம் என வந்திட்ட சீலன்.
ஆ. அட்ரா சாக்கு. ஆ.
பாலன், அதுக்கடுத்து சீலன்.
ஆ.
மணிகண்டன் அண்ணன் உன்மன வாளன்.
ஆ.
எப்படிங்க?
ஆ.
மணிகண்டன் அண்ணன் உன்மன வாளன், மாப்பிள்ளையே எங்கள் சண்முக வேலன்.
ஆ. ஆ. அடேங்கப்பா!
ஏ எழுதி முடிச்சு சொல்றீங்க, எழுதி முடிச்சோண்டா பாடுறான்டாரு.
எல்லார் பேரையும் எல்லார் பேரையும் இணைச்சு. ஆ. ஆ.
எனக்கு விழுவிழுன்னு ஆயிடுச்சுங்க. அஞ்சு பேர் பேர் வருது, அவங்க மூணு பேர் வருது வருது, ஏன் பேர் வருது, அவர் பேர் வருது.
அதானே! ஆமா. அவர் பேரு வருது.
அப்படி பாடுறான்னாருலங்க.
ஆ.
நாகல் இங்கே எனக்கு புல்லரிக்குது பாருங்க.
<laughs>
நாகலிங்கம் தந்த நல்லதோர் பாலன் நாளும் ஜெயம் என வந்திட்ட சீலன். நாகலிங்கம் தந்த நல்லதோர் பாலன் நாளும் ஜெயம் என வந்திட்ட சீலன். மணிகண்டன் அண்ணன் உன்மணவாளன், மணிகண்டன் அண்ணன் உன்மணவாளன், மாப்பிள்ளையே எங்கள் சண்முகவேலன். உன் மாப்பிள்ளை சண்முகவேலன் முருகன் தாம்மா மாந்தோரன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாருங்க.
ம். அற்புதம், அற்புதம். இங்க பாருங்களேன், அந்த ஒரு இங்க இங்க உள்ள ஒரு அஞ்சு பேர் பேரையும் இணைச்சது மாரி இருக்கு. ஆனா கதை மாறாம அப்படியே இருக்கு.
நாகலிங்கம்னா சிவனுங்க.
ஆமா.
நாகலிங்கம் தந்த நல்ல ஒரு பாலன்னா புள்ள, சிவனுடைய புள்ள.
ஆ. புள்ள. முருகன்.
நாளும் ஜெயம் என வந்துட்டு அவருக்கு எப்பவுமே வெற்றி தான் முருகனுக்கு.
வெற்றி. ஆமா.
மணிகண்டன் அண்ணன், ஐயப்பன் வந்து முருகனுக்கு தம்பி.
ஐய ஆமா. ஐயப்பனோட அண்ணன்.
மணிகண்டன் அண்ணன் உண்மனவாளன்.
ஆ.
மாப்பிள்ளை வந்து சண்முகவேலன் முருகன் தானே.
அடேங்கப்பா! எப்படி எழுதினாரு?
எங்க உலகத்துல யாரும் இப்படி நினைச்சு பார்க்க முடியாதுங்க.
அதானே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இத கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு.
அப்படியே ரொம்ப இந்த பாட்டு ஒன்று.
<laughs>
இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இந்த பாட்டு எனக்கு ஒருத்தனுக்கு தான் பொருந்தும்.
ம். ம்.
எப்படிங்க? இதை வந்து எனக்கு எனக்கு மட்டும்தான் பொருந்தும் இந்த பாட்டை மேடையில் பாடுறதுக்கு, வள்ளிக்கு பேர் சொல்றதுக்கு.
ம். ம்.
மற்ற பாட்டுக்கெல்லாம் நானும் உந்தனுடைய அடுத்தவங்களாம் பாடலாம், அதில் வந்து என் பேர் வராது.
ம். ம்.
இந்த பாட்டு நாகு, ஜெயம், பாலன், என் பேர் சண்முகவேலு, இது எல்லாரும் வர்றதுனால நான் மட்டும் பாடினாதான் பொருத்தமாக இருக்கு.
ம். ம். ம்.
டேய் இது நீ மட்டும்தான் பாடுறது அவர் சொல்லுவார்.
ம்.
நீ மட்டும் பாடுறதுக்கு ஒரு இந்த பாட்டு எழுதியிருக்கடா.
ம்.
அந்த அந்த விடிய கால பொழுதுல எழுதி கொடுத்தாருங்க. ஆ இன்னைக்கு வரைக்கும் நம்ம இவர் கலைவாணர் இருக்கார் பாருங்க, அவர் இந்த பாட்டு மேடையில் பாடுவார்.
ஆ பாருங்க. ம். ஓ!
அது எழுதி வச்சிருக்காரு. எனக்கு கேட்டதை கேட்டார்.
ஆ. ஆ.
நான் வந்து எழுதி கொடுத்தேன். இல்லைண்ணே அந்த பாட்டு நீ பாடுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே, அதை எழுதி கொடுன்னு சொல்லி எழுதி கொடுத்தேன்.
ம்.
அவர் பாடுவார், மேடையில் பெட்டி வச்சுட்டு பாடுவார்.
ம். ஆ.
ஆமாம், அற்புதமான சின்ன வயசுலேயே போயிட்டார், நம்மளை விட்டுட்டு போயிட்டாருங்க.
ம். ம்.
ஆமாம், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார்.
ம்.
ஒவ்வொரு ஊர் நாடகத்துக்கு போயிட்டு முடிச்சுட்டு வந்த உடனே என்ன இன்றைக்கி நானும் இன்னொருவருக்கு எவ்வளோ அன்பளிப்பு போயிட்டார் அப்படியே மொத்த அன்பளிப்பையும் கொண்டாந்து அவர்கிட்ட கொடுப்பேன்.
ம். ம்.
அவர் சும்மா ஒரு பத்து இருபது எடுத்துக்கிட்டு வச்சுக்கடா வச்சுக்கடா பாரு.
ம். ம்.
ஆமாம், சும்மா நான் வேறு வச்சுக்கடா உனக்கு தான்டா.
ச்சே! அற்புதமான ஒரு கலைஞர.
இல்லைண்ணே உங்களால் தானே எனக்கு ரொம்ப பெருமைண்ணேன்னுவேன்.
ம்.
டேய் நீ பாடுறதுனால தான்டா ஏன் பாட்டுக்கு பெருமை அப்படிம்பாரு.
ம். ம்.
வாழ்க்கையில் மறக்க முடியாத நாடக உலகத்தில் மறக்க முடியாத ஒரு, ஆமாம், எங்கள் வாத்தியாருக்கு பின்னால் அவர் என்னை நான் வந்து சின்ன குருநாதர்னு சொல்லுவேன்.
ம். ம்.
ஆமாம்.
அருமை, அருமை, அருமை.